வணக்கம். முக்கிய செய்திகள். இன்று நடந்த ஐபிஎல் போட்டியில் பஞ்சாபை வீழ்த்தி சிஎஸ்கே அசத்தல் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியது. வரும் ஏழாம் தேதி முதல் கொடைக்கானலுக்கு செல்ல இ பாஸ் கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதால் இன்று இரவு முதல் இ பாஸ் பெற பதிவு செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளை அனுமதிக்க மாட்டோம் என்று ஹோட்டல் அசோசியேஷன் அதிரடி முடிவை எடுத்துள்ளது. ஹோட்டல்கள், உணவகங்கள் மூடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. சாரி, ஹோட்டல்கள், தங்கு விடுதிகள் மூடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இ பாஸ் மூலம் பயணிகளோட எண்ணிக்கை குறையும், அதனால் அவங்களோட பிஸ்னஸ் குறையும் அப்படிங்கிற காரணத்தினால். சுற்றுலா பயணிகளின் வசதியை மேற்கொண்டு திண்டுக்கல் ரயில்வே நிலையத்தில் மற்றும் திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரே நேரடி பேருந்து வந்து கொடைக்கானலுக்கு இயக்கப்பட இருக்கிறது. திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து எண்பத்தைந்து ரூபாய் கட்டணமும் ரயில் நிலையத்திலிருந்து தொண்ணூத்தைந்து ரூபாய் கட்டணத்திலும் பேருந்து இயக்கப்படுகிறது. ரயில் நிலையத்தில் அதிகாலை நான்கு மணி, ஐந்தே கால் மணி, ஆறே முக்கால் மணி, ஏழரை மணி ஆகிய நேரங்களில் வந்து பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. அரசு பேருந்துகளில் போகிறவங்களுக்குன்னா இ பாஸ்னால் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் விண்ணப்பிக்கிறதுக்கு நாளை முதல் விண்ணப்பம் வழங்கப்படுகிறது. நாளை முதல் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முல்லை பெரியாறு அணையில் பராமரிப்பு பணிக்கு அனுமதி தர கேரள அரசு தாமதம் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு விளக்க மனு கோரியுள்ளது. வெப்பத்தால் ஏற்படும் பாதிப்பு, சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தனி வார்டு இதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. சவுக்கு சங்கர் கைது, பத்திரிகை சுதந்திரத்தை காலில் மிதிக்கும் திமுக அரசு என்று சசிகலா ஆவேசம்.